வேளச்சேரியில் நடந்த விபத்தால் நூறு அடி சாலையில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், விபத்து எப்படி நேரிட்டது, விவரங்கள்?
சென்னை வேளச்சேரியில் சாலையோரம் நின்ற கார் மீது அதிவேகமாக வந்த மற்றொரு கார் மோதியதில் விபத்து ஏற்பட்டு அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த மோதிய கார் முன்னேல் சென்று அந்த மின்கம்பத்தில் மோதி நின்றதால் தற்போது அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டு தற்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அங்கு போக்குவரத்து காவலர்கள் பணியமர்த்தப்பட்டு தற்போதுதான் ஓரளவு போக்குவரத்தானது சீரமைக்கப்பட்டிருக்கிறது. வேளச்சேரி நூறு அடி சாலையில் சாலையோரம் நின்ற ஒரு கார் மீது அந்த வழியாக வந்த அதிவேகமாக வந்த கார் கட்டுப்பாட்டை இழந்து மோதியது. இதன் காரணமாக அந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அந்த கார் மோதியதில் நின்ற கார் அருகில் உள்ள மின்கம்பத்தில் மோதியது. இதனால் அங்கு தீப்பொறி வந்த மின்சார வயரிலிருந்து தீப்பொறிப்பட்டது. இதையடுத்து அந்த பகுதியில் தற்காலிகமாக மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. மேலும் இந்த விபத்து ஏற்பட்டதால் அந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் மே தூரத்துக்கும் மேலாக வாகனங்கள் அந்த நீண்ட வரையில் ஆமை வேகத்தில் சென்றன. இதையடுத்து கூடுதலாக அந்த பகுதிக்கு போக்குவரத்து காவலர்கள் வரவழைக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு போராட்டத்துக்கு பிறகு தற்போது அந்த பகுதியில் போக்குவரத்தானது ஓரளவு சீராகியுள்ளது. இந்த அதிவேகமாக காரை ஓட்டி வந்த நபர் பிரேக் பிடிக்காததால் தான் தற்போது இந்த விபத்து நடந்ததாக தெரிய வந்துள்ளது. அவர் பெயர் ராம்குமார் என்பதும் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து அவரிடம் விபத்தை ஏற்படுத்திய ராம்குமார் என்பவரிடம் கிண்டி போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.